பக்தி எப்படி பண்றது? பக்தி பண்ணும் பக்தி பண்ணும் நிறைய பேர் சொல்றாங்க. பக்தி எப்படி பண்றது? ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணோஹோ ஸ்மரணம், பாதசேவனம், அர்ச்சனம், வந்தனம், தாஸ்யம், சக்கியம், ஆத்ம நிவேதனம். பிரகலாதர் நமக்கு ரொம்ப எளிமையான வழியை சொல்லி கொடுத்திருக்காரு. என்ன வழி சொல்லி கொடுத்திருக்காரு? ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணோஹோ ஸ்மரணம் அப்படின்னு சொல்லி கொடுக்காரு. சோ இதுதான் வந்து நவவித பக்தி அப்படின்னு சொல்லி சொல்றோம். பக்தி அப்படின்னா இதுதான். இந்த காரியங்கள்ல ஏதாவது நம்ம பண்ணோம் அப்படின்னா அதுக்கு பேர் தான் பக்தின்னு சொல்லி சொல்றோம். இதை தவிர நம்ம எதை செஞ்சாலும் அதுக்கு பேரு பக்தி கிடையாது. நம்ம ரொம்ப தெளிவா புரிஞ்சுக்கணும். நம்ம எல்லாரும் ஸ்ரீமத் பாகவதம் கேட்டுட்டு இருக்கோம். சோ நம்ம கிட்ட யாராவது கேட்டாங்க அப்படின்னா பக்தி அப்படின்னா எப்படி இருக்கணும்பா, பக்தின்னா என்ன அப்படின்னு யாராவது கேட்டாங்கன்னா ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம், இது மூன்று தான் முக்கியமான பக்தி இந்த கலியுகத்தில். மற்றதெல்லாம் உயர்ந்த பக்தி, அந்த அந்த பக்திக்கு நம்ம இப்ப போய் அடைய முடியாது. நம்ம சாதாரண நிலையில பக்தியை ஆரம்பிக்காது எப்படி ஆரம்பிக்க முடியும் அப்படின்னு இந்த மூன்று விஷயங்களால் தான். ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம். ஸ்ரவணம் அப்படின்னா பகவத் விஷயத்தை கேட்கறது, ஸ்மரணம் அப்படின்னா அந்த விஷயத்தை கேட்ட விஷயத்தை ஞாபகம் வச்சுக்க ஆரம்பிக்கிறது, கீர்த்தனம் பகவானுடைய குணங்களையும் பகவானுடைய நாமத்தையும் சொல்ல ஆரம்பிக்கிறது. ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணுஹோ ஸ்மரணம், இந்த மூன்று விஷயங்கள் தான் பக்தி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நம்ம நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். இந்த மூன்றை தவிர மற்ற எதுவுமே பக்தி கிடையாது. மற்ற விஷயங்கள் நம்மளுக்கு பகவானை பெற்றுக் கொடுக்க போறது கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்றோம். இந்த விஷயத்தை யார் ஒத்துக்கிட்டாங்க? எல்லா ஆச்சாரியர்களும் ஒத்துக்கிட்டாங்க. சங்கரர் முதல் கொண்டு எல்லா ஆச்சாரியர்களும் ஒத்துக்கிட்ட ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, எல்லா ஆச்சாரியர்களும் மட்டும் கிடையாது, எல்லா சாஸ்திரங்களும் என்ன பண்ணுது? ஒத்துக்குது. எல்லா வேதங்களும் ஒத்துக்குது, எல்லா புராணங்களும் ஒத்துக்குது, எல்லா இதிகாசங்களும் பாக்குறோம். என்ன பாக்குறோம் அப்படின்னா பக்தி அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் அவளுக்கு என்ன பண்ணுது அப்படின்னா உடனே பகவானை பெற்றுக் கொடுக்குது. இப்போ உபன்யாசம் பண்ண ஆரம்பிச்சோம் அப்படின்னா எத்தனை பேருக்கு உபன்யாசம் பண்ண முடியும்? 100 பேர், 500 பேர், 1000 பேர். ரோட்ல போறோம், ரோட்ல நடந்து போயிட்டு இருக்கும்போது இப்ப வந்து அழகருடைய திருவிழா வரப்போகுது, சித்திர திருவிழா வரும் மதுரையில. ஸோ அந்த அழகர் திருவிழா வரும்போது பார்த்தோம்னா மதுரையில எங்க பார்த்தாலும் மக்களா இருப்பாங்க, லட்சக்கணக்கான மக்கள் எங்க பார்த்தாலும் சுத்திட்டு இருப்பாங்க. சோ அப்படி சுத்திட்டு இருக்கக்கூடிய மக்கள் கிட்ட உட்காரு, நான் உங்களுக்கு உபன்யாசம் சொல்லி கொடுக்குறேன் அப்படின்னா யாரு கேட்க போறாங்க? யாரும் கேட்க போறது கிடையாது. இல்ல என்னால உபன்யாசம் சொல்ல முடியுமா? யாரால உபன்யாசம் சொல்ல முடியும்? யாரால உபன்யாசம் சொல்ல முடியாது. அவங்களுக்கு உட்கார வச்சு அவங்களுக்கு பூஜை சொல்லி கொடுக்குறேன், இல்ல யஜ்யம் சொல்லி கொடுக்குறேன், தியானம் சொல்லி கொடுக்குறேன், யாரும் பண்ண முடியாது. ஆனா என்ன பண்ண முடியும்? அவங்கள தெரியாமையே, அவங்களுக்கு புரியாமையே அவங்க என்ன பண்ணுவாங்க? எல்லாரும் அழகரை பார்த்தோன்னே கோவிந்தா கோவிந்தன் கத்த ஆரம்பிச்சிருவாங்க. தெரியாது. எப்படிப்பட்ட மனுஷனா இருந்தாலும் அங்க இருக்கிற வந்து நல்ல மனிதனோ கெட்ட மனிதனோ, நல்ல பழக்கம் உள்ளவனோ கெட்ட பழக்கம் உள்ளவனோ, அவனுக்கு வந்து பகவான் மேல நம்பிக்கை இருக்கோ இல்லையோ, எப்படிப்பட்ட நபரா இருந்தாலும் என்ன பண்ணுவாங்க, லட்சக்கணக்கான பேர் என்ன பண்ணுவாங்க, பகவானுடைய நாமத்தை சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. சோ இதனாலதான் பக்தி நாம சங்கீர்த்தனத்துக்கு அவ்வளவு சக்தி இருக்கு. உபன்யாசம் பண்றதுனாலயோ இல்ல கர்மத்தினாலேயோ இல்ல பூஜையினாலேயோ எத்தனை பேர் நம்மளால மாத்திர முடியும். ஆனா நாம சங்கீர்த்தனம் என்ன பண்ணுது, அவங்களை கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா தூய்மைப்படுத்தி கிருஷ்ண பக்தி கொண்டு வருது. ஸோ ஸ்ரீல பிரபுபாதர் அதான் பண்ணார். முதல் முதல்ல அவர் அமெரிக்கால போய் என்ன பண்ணார் அப்படின்னா, உபன்யாசம் கொடுக்க முதல்ல ஆரம்பிச்சார். என்ன பண்ணாரு, உட்காந்து கீர்த்தனை பண்ண ஆரம்பிச்சார். மணிக்கணக்குல கீர்த்தனை பண்ண ஆரம்பிச்சார். அந்த கீர்த்தனம் அப்படிங்கிற ஒரு சக்தி தான் என்ன பண்ணுது அப்படின்னா நிறைய பேரை மாற்றி கொண்டு வந்தது. அதனாலதான் இந்த நாம சங்கீர்த்தனம் அப்படிங்கிறது எல்லா சூழ்நிலைகளிலும் எல்லா விதமான மக்களுக்கும், அதாவது சாதாரண மக்கள் மட்டும்தான் நாம சங்கீர்த்தனம் எடுத்துப்பாங்க அப்படின்னு நம்ம நினைக்க வேண்டாம். உயர்ந்த ஆச்சாரியர்களை நம்ம பார்த்தோம்னா எல்லாம் என்ன பண்ணிருக்காங்க, நாம சங்கீர்த்தனம் தான் அவ்வளவு செஞ்சிருக்காங்க. ஈவன் வரட்டு தத்துவத்தை பேசக்கூடிய, மாயா தத்துவத்தை பேசக்கூடிய சங்கராச்சாரியர் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா நாம சங்கீர்த்தனம் தான் முக்கியத்துவம் கொடுத்திருக்காரு. பஜகோவிந்தம் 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 மூடமத்தேன்னு சொல்லி சொல்றார். கோவிந்தாஷ்டகம் பாடியிருக்கார், ஜெகநாத அஷ்டகம் பாடியிருக்கார், கிருஷ்ணாஷ்டகம் பாடியிருக்கார், லக்ஷ்மி கராவலம்ப ஸ்தோத்திரம் பாடியிருக்கார். சோ இப்படி அவர் பார்த்தோன்னா நிறைய பகவானுடைய நாமத்துக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்து பேசியிருக்கார். சோ சங்கராச்சாரியா அப்படி இருந்தார் அப்படின்னா அதுக்கு முன்னாடி இருந்த ஆழ்வார்களும் சரி, எல்லா ஆச்சாரம் என்ன பண்ணாங்க அப்படின்னா நாம சங்கீர்த்தனத்துக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்தாங்க. அதனாலதான் என் நாம ஸ்ருதி மாத்திரேன புமான் பவதி நிர்மலாக தஸ்ய தீர்த்த பத கிம் வா தசானாம் அவிசிஷ்யதே. இங்க ஸ்ரீமத் பாகவதத்துல சொல்றாரு, என் நாம ஸ்ருதி மாத்திரேன, யார் ஒருத்தர் இந்த நாமத்தை கேட்க ஆரம்பிக்கிறாங்களோ, புமான் பவதி நிர்மலாக, அப்படிப்பட்ட மனிதர்கள் உடனே தூய்மை அடைகிறார்கள். யாரு பாடுறாங்களோ யாரு கேட்கிறாங்களோ, எஸ்ய தீர்த்த பதானி கிம்பா, அப்படி எங்க நாம சங்கீர்த்தனம் நடந்துட்டு இருக்கோ அந்த நாம சங்கீர்த்தனத்தை காட்டிலும் உயர்ந்த தீர்த்தம் வேற எங்க இருக்கு, உயர்ந்த புண்ணியஸ்தலம் அப்படிங்கிறது எங்க இருக்கு? தாசானாம் அவிசிஷ்யதே ஸ்ருதோ அனுப்பதித்தோ அத்ய அத்ருதோ வனமோதிதாக சத்ய புனாதி சத்தர்மோ தேவ விஸ்வ துருஹோ அபி. என்ன சொல்றாரு, ஸ்ருதோ அனு படித்தோ தியாயத்தே, யார் ஒருத்தர் இந்த பகவானுடைய நாமத்தை கேட்க ஆரம்பிக்கிறாங்களோ இல்ல சொல்ல ஆரம்பிக்கிறாங்களோ அப்படிப்பட்டவங்க என்ன ஆகுறாங்க அப்படின்னா, இல்ல இந்த நாமத்தை சொல்லக்கூடியவங்களுக்கு மதிப்பு கொடுக்க ஆரம்பிக்கிறாங்களோ. சோ அப்படிப்பட்ட உயிர்வாளிகள் தேவர்களால வெறுக்கப்பட்டாலும் சரி, உலகத்தில் இருக்கவங்க எல்லாராலையும் வெறுக்கப்பட்டாலும் சரி, அப்படிப்பட்டவர்களையும் நாமமானது காப்பாத்திடும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நமக்கு இந்த உலகத்துல வேற யாருமே இனிமேல நம்பிக்கை கிடையாது, எல்லாரும் கைவிட்டாங்க அப்படின்னு ஒருத்தன் இந்த உலகத்தில் ரொம்ப ஒரு மோசமான நிலைமையில் இருந்தாலும் சரி, அப்படிப்பட்டவன் இந்த நாமத்தை எடுத்துக்கிட்டால் என்ன பண்ணிடுவான், இந்த நாமமானது அவனை ரொம்ப சீக்கிரமா உத்தாரணம் பண்ணிடும். சோ அப்படிப்பட்ட நாம சங்கீர்த்தனம் அப்படிங்கிறத எல்லா இடத்துலயும் ரொம்ப பிரசித்தமா சொல்லப்பட்டிருக்கு.